5 வருஷம் குடிச்சுக்கிறாரு, ஏதாவது ஒரு பெனிஃபிட் உண்டா? சாராயம் குடிச்சு செத்தா 15 லட்சம் 15 லட்சம் காசுன்னு குடிச்சு செத்தா என்ன ஆகுது? சித்தி ஊர்ல இருந்து போன் வந்து பா சித்தப்பா செத்தா இருப்பா, பாடி எடுக்கக்குள்ள 15 லட்சம் ரூபாய் கிரீட் எடுப்பான்னு. எனக்கு அப்படியே அங்கெல்லாம் கொதிக்குது எனக்கு.
நாம இவனை கிண்ணோம்னா பல வெரைட்டிஸ்ல சீன் கிடைக்கும். பேச்சு கொடுங்க, பேச்சு கொடுங்க, பேச்சு கொடுங்க.
அப்படிங்களா? டேய்,
ஏடா ஸ்கூலுக்கு போல?
தொடர்ந்து இதே மாதிரி குடிச்சிட்டே இருந்தீனா என்ன மாதிரி உன் புள்ள வேற ஒரு பார்ல வேலை செய்வான். குடிச்சு குடிச்சு தான் எங்க அப்பா செத்தே போயிட்டான். குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக ஸ்கூலுக்கு போகாம பார்ல வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
எப்படி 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 சார், புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விஷ சாராயத்தில் பீங்கான் தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் மினரல் டர்பன்டைன் ஆயில் கலக்கப்பட்டது அம்பலமாகி இருக்கிறது.
கலக்கிறது இந்த கைதான.
அதிக போதைக்காக விஷசாராயத்தில் மினரல் டர்பன்டைன் ஆயில் கலந்ததாக குற்றவாளிகள் வாக்குமூலம் தெரிவித்திருக்கின்றனர்.
ஐயோ, ஆஹா, கூட்டத்தை பூரா திருப்பி விட்டானே.
சதித்திட்டத்தை தீட்டிருக்கலாம்ல RSS பிஜேபியும். கண்ணுக்குட்டின்ற நிர்வாகி யாருங்க? பாமக நிர்வாகி சாராயம் காய்ச்சி இருக்காரு.
என் செல்லம், என் தங்கம். ஆமா, நான் துபாயில கக்கசுகளோட கம்பெனில தான் வேலை பார்த்தேங்கிறது உனக்கு எப்படி பாத்துறியா?
கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற இந்த துயர சம்பவத்தை தொடர்புபடுத்தி இந்த கள்ளச்சாராயத்திற்கு பயந்து பணி ஓய்வு பெற்றதாக விரும்பத்தகாத உண்மைக்கு புறம்பான பொய் செய்திகளை சிலர் பரப்பி வருகிறார்கள்.
கை மாத்திரம் பக்கத்தூர் வரைக்கும் போயிட்டு வருது.
நீங்க அதை சொல்லி இருக்கணும், நாங்களே பரப்பணும். மோகன்ராஜ் அப்படி சொல்லல, அவர் சஸ்பெண்ட் பண்ணப்படல, விஆர்எஸ் வாங்கிட்டு போயிருக்காரு, அவர் பிள்ளை அமெரிக்கால இருக்குன்னு போனாருங்கிறத அறிவில்லாதவர்களுக்கு நீங்கள் உணர்த்தணும்.
அந்த குண்டா ஏதோ கையில எடுத்து சுத்திட்டு வரான்டா.
ஒண்ணும் பிரச்சனை இல்லடா, டக்குனு சூர்யா செல்ப சிரிச்சிரு, பயந்து ஓடுவான்.
வெளிப்படையா தெரிஞ்சு செய்தி நீங்க போட்டிருக்கீங்க, நான் செய்தி பாக்குறேன், அவர் பொய் பேசுறாரு, அதை நீங்க அனுமதிக்க கூடாது.
அத இல்ல, நான் அதை அனுமதிக்கல அப்படின்றத உங்க மூலமா நான் சொல்றேன்.
1000 பேரை பாத்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
ஐயா நீங்க தோத்துட்டேன்னு ஒண்ணு எங்களால ஜீர்ணிக்க முடியல ஐயா, எங்களால ஜீர்ணிக்க முடியல ஐயா.
இந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
நாங்க முழுக்க முழுக்க அண்ணா திமுக, நாங்க ஆப்போசிட் தான். எங்க அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்த வரலும் நாங்க அவங்களுக்கு தான் எங்க பூர்வீகம் எல்லாமே எங்க அம்மாவை தான் நம்பி இருந்தோம்.
ஏன்ட்டு என்ன சொன்ன?
ஹஸ்பண்ட் கூட திமுக இதெல்லாம் மோதிரம்
முழுக்க முழுக்க பக்கா திமுக.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
அண்ணா சுப்பிரமணிய அண்ணா.
தங்கச்சி சொல்லு தங்கச்சி.
செத்துட்டாரு. அவர் செஞ்ச இன்சூரன்ஸ் பணம் 2 லட்சம் எப்பன்னா என் கைக்கு வரும்?
அப்படி கேளு. இவனை மண்ணுக்குள்ள எப்ப புதைக்கிறோமோ அப்பவே அந்த 2 லட்சம் உன் கைக்கு வந்துரும்.
கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும். உங்களை மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
வேற என்ன சொன்னாருமா விஜய் உங்ககிட்ட?
அவர் என்ன சொன்னாருன்னா எனக்கு காது இந்த காது கேட்காது.
There is one girl, she got 1 marks in physics in class 12th. 1 marks and 20 marks usko school ne diye, total marks bane 21. 12th mein she failed and today she has got 720 out of 720.
நான் வந்து வயசுக்கு வந்துட்டேன்.
இனி வயசுக்கு வந்தா என்ன வரல என்ன என்ன எல்லாமே போச்சு.
I want to know उसने ऐसा कौन सा एप्पल खाया, ऐसा कौन सा डिनर किया जो मेरी बेटी ने नहीं किया, यहाँ पे सारे टॉपर्स ने नहीं किया।
உனக்கு ஒரு வேலை கொடுத்தா பின்னாடி தார் ஊசி வச்சு குத்திக்கிட்டே இருக்கணுமாடா?
ராமையா சார், தம்பிக்கு வளர்ப்பு பத்தாது.
கரெக்ட் கரெக்ட். டேய் இங்கடா டேய், உன் வயசு என்ன இவங்க வயசு என்ன? சேர்க்கை சேர ஒரு நியாயம் வேணாமாடா? டேய், உன் பொண்டாட்டியெல்லாம் உன்னை எப்படா மதிக்கிறா?
போ சொல்லு, போ சொல்லு, போ சொல்லு.
கைய ஒடிச்சு போடுவேன்டா, கைய ஒடிச்சு போடுவேன். என்ன வணக்கத்திலே நக்கலா?
வாரியாத்தா வாரியாத்தா, ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும். அப்படி மட்டும் நல்லபடியா சேர்த்து விட்டு அடுத்த மாசம் மொட்டை அடிக்கிறேன்.
இவங்க நீட்டு கொண்டு வரும்போது சொல்லப்பட்ட வாதங்கள் என்ன? தனியார் நிறுவனங்களுடைய கல்வி கட்டண கொள்ளையை நீட் தடுக்கும், இதானே சொன்னாங்க. நீங்க தனியார் கல்லூரிக்கு நீட் நடத்திங்க சார், நடத்திங்க. அரசு கல்லூரி இருக்குல்ல இங்க தமிழ்நாட்டில் அரசு கல்லூரி, இந்த அரசு கல்லூரிக்கு எதுக்கு நீட்டு?
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்க.
எப்படி?
உயிர் மேல ஆசை இருந்தா நான் இடிச்சது தப்புன்னு கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி.
என்னது?
அரசு சீட்டையாவது எங்க கிட்ட கொடுங்க, நீங்க தனியார் எப்படியோ வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பயம் என்னன்னா, ஊழல் நடந்தது அரசு சீட்ல தானே.
என்ன உனக்கு தான் அழுகு திரும்பி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நான்லாம் அழ ஆரம்பிச்சேன்னா மாசக்கணக்கா அழுவேன். அம்புட்டு அழுகையும் அடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன். மரியாதையா போயிரு.
பாஜக தலைவர் அண்ணாமலையின் சதி செயலால் தான் விஷசாராய சாவுகள் நிகழ்ந்துள்ளதாக திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi தெரிவித்துள்ளார்.
அழி அழி பட்டையை போட்டுட்டா நல்லவன் நம்பிடுவாங்களா? அதான் மூஞ்சில பொறுக்கின்னு எழுதியிருக்க.
பாஜக ஆளும் வட மாநிலங்களில் சாலையோரம் ஒரு கிளாஸ் 10 ரூபாய் என்று கள்ளசாராயம் விற்ற பெண்களின் காணொலி இணையதளங்களில் வெளியாகியுள்ளது.
என்ன
வட மாநிலங்களில் முழுநேர மதுவிலக்கை அமல்படுத்தியதாகவும் குஜராத் மாநிலத்தில் துளியளவு கூட மதுக்கடைகள் மது விற்பனையோ கிடையாது என்று பாஜகவினர் கூறி வரும் நிலையில்,
என் கூட நீங்க குஜராத்துக்கு வாங்க, நம்ம போலாம், எந்த ஊருக்கு வேணாலும் போலாம்.
என்னோடு வா வீடு வரைக்கும் என் வீட்டை பார் என்னை பிடிக்கும்.
ஒரு 100 தெரு நம்ம போய் சுத்திட்டு வரலாம். அதே மாதிரி மெட்ராஸ்லயும் சரி, தமிழகம் முழுக்கா 100 தெருவுல நம்ம போய் சுத்திட்டு வரலாம். குஜராத்ல ஒரு இடத்துல கூட ஒருத்தன் கூட தண்ணி அடிச்சிட்டு ரோட்ல படுத்துட்டு இருக்க மாட்டான்.
வேண்டாம், நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
தண்ணி அடிச்சிட்டு ரோட்ல படுத்துட்டு இருக்க மாட்டான்.
நான் உங்களை வேற மாதிரி கேள்விப்பட்டேனே.
ஒருவேளை வந்து நீங்க குஜராத் வந்து கள்ளச்சாராயம் இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஓ யோகியதை என்னன்னு எனக்கு தெரியும்.
என்ன யோகியதை கொஞ்சம் சொல்லு பாப்போம்.
முதலாளி வேண்டாம்.
சும்மா இருப்பா.
வேண்டாம் முதலாளி. சரி சொல்லுமா.
பூரண மதுவிலக்கு அமலில் உள்ள குஜராத்தில் கள்ளச்சாராயம் குடித்து 18 கிராமவாசிகள் மரணமடைந்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா?
குஜராத்ல ஒரு இடத்துல கூட ஒருத்தன் கூட தண்ணி அடிச்சிட்டு ரோட்ல படுத்துட்டு இருக்க மாட்டான்.
ஏன்டா நீங்க எல்லாம் ஊருக்குள்ள உயிரோட அலையறீங்க? போடா. டேய், இத புடி. எங்காவது ஒரு பார்பர் ஷாப் பார்த்து முதல்ல இந்த மீசை எடுத்துரு. போடா.
நான் ஒன்னும் தெரியாது நினைச்சிட்டு இருக்காரு. இந்த ஸ்டாலின் போல நான் அல்ல. அதாவது இதெல்லாம் புராணம் படிக்கணும், நான் அந்த அளவுக்கு படிச்சோம் இல்லை. ஏன்னா இந்த கதையெல்லாம் படிச்சு சொல்லணும்ல, இதெல்லாம் பெரிய ஒரு ஆய்வு பண்ணணும். இந்த ஆய்வுல பண்ணா தான் இது உண்மையா பொய்யான்னு தெரியும்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
படிச்ச புத்து வந்து உள்ள வச்சிருக்கிறேன்.
நான் பெரிய மனுஷன் அடிக்கூடாது, நீ அடிச்சிருப்பான் அவனை.
இந்த மாதிரி காமெடி எல்லாம் வேற எங்கேயா போய் பண்ணிக்க.
என்னன்னு தெரியாம ஏன் பாடு பண்றீங்க?
என்னங்க இப்படி?
கருவாங்க ஏற்கனவே கோளாறான ஆளு, அவன் எங்க உட்கார்ந்து அழுகுறான் பாத்தீங்களா?
அம்மனமா ஓடிச்சா எலி அண்டர்வேர் குடுத்துச்சான் புலி.
ஒரே நாடு 24 மானியம், 11 மானியத்தை மட்டும் தான் மூவ் பண்ணாங்க. மீதி 13 மூவ் பண்ணாமலே யாரும் விவாதமே இல்லாம கில்லட்டின் டைம் கொடுத்து பாஸ் பண்ணிட்டாங்க. நம்ம முதல்வர் அப்படி பண்ண சொல்லல, மூவ் பண்ணுங்க, டிபேட் பண்ணுங்க, பதில் சொல்லுங்க இருக்காங்க.
அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.